எப்போவுமே ஏரி குளம்னு மீன் பிடிச்சிட்டு இருந்தனால இந்த தடவை ஆற்றுல புழுவை பயன்படுத்தி மீன் பிடிக்க முடியுமான்னு நானும் என் நண்பனும் கிளம்பி வந்துட்டோம். ஆனால் வந்த இடத்துல இயற்கை காட்சி எங்களை ரொம்பவும் மெய்சிலிருக்க வைக்குது. இயற்கை காட்சியில கவனித்தபடியே சரியான இடத்தையும் நானும் என் நண்பனும் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த இடத்துல புழுவை பயன்படுத்தி நம்ம என்ன மீன் பிடிக்க முடியும்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தடவையும் சிறிய கொக்கியை பயன்படுத்தி தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். ஏன்னா அதுதான் முதல் முயற்சியிலேயே ரொம்பவும் சுலபமாகவே நம்மளால் பிடிக்க முடியும். நான் நினச்ச மாதிரியே முதல் முயற்சியிலேயே நமக்கு சரியான அளவில் ஒரு கெண்டை மீன் மாட்டியிருக்கு. பொறுத்து இருந்து பார்ப்போம் நமக்கு வேற ஏதாவது மீன் மாட்டுதான்னு. அடுத்த முயற்சியிலேயே என் நண்பனுக்கு ஒரு மத்தி மீன் விழுந்திருக்கு. ஆற்றுல என்னடா மத்தி மீனான்னு நீங்கள் கேட்காதீங்க. ஏன்னா அந்த மீனை நீங்களே பாருங்க. உண்மையாலவே என் நண்பன் மத்தி மீன் தான் பிடிச்சிருக்கான். என்ன மீனை போராடி மேலே எடுத்துட்டு வர்றதுக்குள்ள மீனோட செலாம்பியும் அவனே சேர்த்து எடுத்துட்டான். நீங்கள் பெருசாக நினச்சிக்காதீங்க. இதுதான் நம்ம ஊர் ஆற்றுல இருக்கிற மத்தி மீன். இது எப்படி இருக்குதுன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்க.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அதுக்கப்புறம் இந்த பாறை வெடிப்புகளில் இருக்கிற ஆரா மீனை தான் நம்ம பிடிக்க வந்திருக்கோம். எப்போவும் ஆற்றில் இருக்கிற ஆரா மீன் ரொம்பவும் பெரிய அளவில் இருக்கிறதா சொல்லுவாங்க. அதை பிடிக்க தான் நானும் என் நண்பனும் கிளம்பி வந்துட்டோம். இந்த தடவை கைவலையை எடுத்துகிட்டு வராததால் நம்மளால் மீன் குஞ்சுகளை பிடிக்க முடியாது. அதனால் புழுவை பயன்படுத்தி தான் நம்ம இந்த ஆரா மீனை பிடிக்க போகிறோம். ரொம்பவும் அமைதியாக அந்த பாறை வெடிப்புகளில் என்னோட தூண்டில நான் விட்டுட்டு இருந்தேன். ஏதோ கடிக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்சு பெரிய ஆரா மீன் நமக்கு மாட்டிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நீங்க யாரு?
ஐயோ.
அதுக்கப்புறம் ஸ்பைடர் கொக்கிகளை பயன்படுத்தி ஏதாவது மீன் கிடைக்குமான்னு நானும் என் நண்பனும் வீசியிருந்தோம்.
5 minutes later.
நானும் எல்லா இடத்துலையும் ஸ்பைடர் கொக்கிகளை பயன்படுத்தியிருக்கேன். எப்போ பயன்படுத்தினாலும் என் நண்பனுக்கு தான் முதல் மீன் மாட்டுது. அது ஏன் எனக்கே தெரியலை. இந்த முயற்சியில் என் நண்பனுக்கு சிறிய அளவில் ஒரு கெளுத்தி மீன் மாட்டியிருக்கு. ரொம்பவும் வினோதமான அந்த மீன் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மீனை பார்த்தா மீன் தொட்டியில் வளர்த்துற சார்க்குக்கு சோறு தண்ணி இல்லாமல் ஒரு மாதம் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உடம்பு இழைச்சி போயிருந்தது. ஒருவேளை மீனே இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் போட்டிருந்த ஸ்பைடர் கொக்கியிலையும் ஏதோ மீன் மாட்டிருச்சுன்னு நினைக்கிறேன். அது இழுக்கிறத பார்த்துட்டு நானும் அதுக்கப்புறம் இழுக்க ஆரம்பிச்சிட்டேன். வாங்க அது என்ன மீனுன்னு பார்க்கலாம். ரொம்பவும் ஆர்வமாக இழுத்துட்டு இருந்த எனக்கு என் நண்பனுக்கு மாட்டியிருந்த அதே மீன் தான் கொஞ்சம் பெரிய அளவில் மாட்டியிருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு மாட்டியிருக்க எல்லா மீன்களையும் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.